எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இவ்வளோ அழகான ஒரு நிகழ்வில் கலந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கான ப்ரெஷ் ஷோ தான் போட்டது, சொட்ட சொட்ட நனையுது. இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான முதல்ல கான்செப்டை யோசிச்சதுக்கு முதல்ல இயக்குநருக்கு மிகப்பெரிய நன்றி. அதை ஏற்றுக்கிட்டு நடித்த ஹீரோவுக்கும் மிகப்பெரிய நன்றி. அது அவ்வளோ அழகாக டைலாக்லாம் எழுதுன அன்பு தம்பி ராஜாவுக்கு நன்றி. ஸோ ஹீரோயின் சரி எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அந்த பிரிட்ஜில் வர்ற அந்த டைலாக்குக்கே வந்து நானே என்னை அறியாமல் நான் அழுதுட்டேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சொட்டைங்கிறது எவ்வளோ ஒவ்வொரு மனுஷனுடைய தாக்கமாக இருக்கும் அப்படின்றதுக்கான நகைச்சுவை கலந்த எண்டில் அதுக்கான ஒரு எமோஷன் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு டேரக்டர். ஸோ இந்த படம் இருபத்தி ஒம்பது தேட்டர் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்கள் இந்த ப்ரெஸ் பீப்புள் எல்லாம் பார்த்துட்டீங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் தான் கொண்டு போய் கொடுக்கணும். நடித்தவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக நான் இருக்கேன்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இயக்குநருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த ஹீரோவுக்கு, ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆறு படம் நடித்த ஒரு ஹீரோ வந்து இவ்வளோ பெரிய எஃபர்ட் எடுத்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அது குறிப்பிடத்தக்கது. ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு ஓடா உழைச்ச அன்பு தம்பி ராஜா அண்ட் வினோத், ஆனந்த், வினோத், நம்ம புகழ், யோகி எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த்.
ஸோ இதுக்கப்புறம் இது நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் கையில் இருக்குது. ஒரு நல்ல கண்டென்ட்டு தமிழில் வந்து முத முதல்ல இப்படி ஒரு வித்தியாசமான கண்டென்ட் வந்துருக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ அதை நீங்கள் நல்லபடியாக கொண்டு போய் சேர்ங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாம் சொட்ட சொட்ட நனையுது படம் பார்த்துருப்பீங்க. இது ஒரு யங் டீம், ஒரு புது முயற்சி. நீங்கள் எல்லாம் சேர்ந்து தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களை எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நம்ப நம்புகிறேன். அண்ட் இந்த மாதிரி ஒரு முயற்சியை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இது ஒரு புது முயற்சிக்கு நீங்கள் எல்லாரும் உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாது. ஸோ சொட்ட சொட்ட நனையுது ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. இந்த யங் டீமை நல்லபடியாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் கொஞ்சம் காமெடியாக தான் பேசுவேன். பட் இப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் ஆடியன்ஸாக ப்ரெஸ் தான் நீங்கள் தான் படம் பார்த்துருக்கீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோன்றது எல்லாம் சொல்கிறது தான். இப்போ நாங்களும் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லா எழுதுங்க. எங்களை மாதிரி ஒரு டீமும் இங்கே இருக்கோன்றது தான் ப்ரூவ் பண்ணுறது தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த சொட்ட சொட்ட நனையுதை சேர்த்துருங்க. ரொம்ப நன்றி. இது என்னோட முதல் ஸ்டார்ட் தான். இனிமேல் போக போக இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவேன். அதுக்கு எல்லாருக்குமே உங்களோட சப்போர்ட் தேவை. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்து திரைப்படத்தை பார்த்தது. அஹ் ரெண்டு மூணு இடங்கள்ல உங்களோட சிரிப்பு சத்தமும் என் காது கேட்டது எனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா எனக்கு ரொம்ப பதட்டமாக தான் இருந்தது. டிரெக்டர் சொன்ன மாதிரி கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது. இவ்வளோ கேமராக்கள்லாம் வந்து எங்கள் செட்லேயே எட்டு கேமராக்கு மேலே நான் பார்த்ததில்ல. இவ்வளோ கேமரா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளீஸ் எல்லா கேமராவும் ஒவ்வொன்றும் கண்கள்.
இந்த குழந்தைங்கள்லாம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ரொம்ப நாள் ஆச்சு காமெடி திரைப்படம் அப்படின்னு ஒன்று வந்து. இந்த படத்தோட வெற்றி கண்டிப்பாக அடுத்தடுத்து காமெடி படங்கள் அதிகமாக இங்கே உருவாகிறதுக்கு இன்னொரு மீண்டும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளவங்களுக்கும் இது எல்லாருக்கும் காட்ட நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தயவு செய்து தியேட்டர்களில் போய் பாருங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் மீடியா, பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நன்றி எங்க படம் அஹ், வந்து பார்க்க வந்ததுக்கு. சொட்ட சொட்ட நனையுது டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் நீங்கெல்லாம் பார்த்து பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஆஹ் தயவுசெய்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் ஒரு நியூ டீம். எங்களோட பெஸ்ட் எல்லாருமே வந்து கொடுத்துருக்கோம். எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. இவ்வளோ ஒரு சூப்பரான கதை ரெடி பண்ண டைரக்டர் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. என்னை நம்பி இவ்வளோ ஒரு அழகான ஒரு ப்ராஜெக்ட், அழகான ஒரு டீம் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜா பயங்கரமா பண்ணி பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு. டெஃபினெட்லி ஹீரோ சார் பிடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மீடியா மக்கள் கையில தான் இருக்கு நாங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கு. நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
ஆ வணக்கம். வந்திருக்க பிரஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மூவி பார்த்துருப்பீங்க. ஆ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஆ ஸோ தொடர்ந்து இந்த மூவிக்கு எனக்கும் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ஆ ஃபேமிலி என்டர்டெய்னிங், காமெடி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கோம்னு நம்புறேன். ஸோ இங்கே பண்ணியிருக்க எல்லாருமே கேரக்டர்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆனந்த்.
ஆ ராஜேஷ் சாரா இருக்கட்டும், ஆனந்தா இருக்கட்டும், நிஷாந்தா இருக்கட்டும், த்ரூ அவுட் மூவி வந்து எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு யங் டீமை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். ஆ நல்ல ரிவ்யூ போடுங்க. Thank you.
Press media எல்லாருக்குமே வந்து சந்தோஷமான வணக்கத்தை சொல்லிக்கிறோம். ஆஹ் ஒரு பதினெட்டு நாளில் எடுக்கப்பட்ட ஒரு படம் இன்னைக்கு வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் இன்னைக்கு வந்து உங்கள் முன்னாடி படத்தை போட்டு காமிச்சோங்கிறது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. கண்டிப்பாக உங்களோட ஒவ்வொரு ரைட்டிங்கும் தான் எங்களை அடுத்த லெவல் கூட்டிகிட்டு போகும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், படம் சூப்பராக வந்திருக்கு. எங்கள் டீம் எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். மக்களாகிய நீங்கள் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு காமெடி படங்கள் வந்து அப்படின்ட்டு மக்கள் நீங்கள் தான் நிறைய இடத்துல சொல்கிறீங்க. உங்களுக்கான ஒரு சூப்பரான காமெடி படம் உங்களுக்காக வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சொட்ட சொட்ட நனையுது உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கு, பாருங்க.